அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தவெகவினுடைய மூன்றாம் ஆண்டு விழா நடைபெற்றது. பல கெஸ்ட்டை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான ஸ்பீச்லாம் வந்து அந்த விழால வந்து நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ பாருங்க.
இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
ஓகே, விஜய் அவர்களோட இந்த ஸ்பீச் வந்து எனக்கு எம்ஜிஆரை தான் ஞாபகப்படுத்துது. ஏன்னா அவருடைய பல ஸ்டோரிஸ் நான் படிச்சிருக்கேன், பல வரலாற்று நிகழ்வுகளையும் நான் தெரிஞ்சிருக்கேன். அதுல வந்து அவர் தொடர்ந்து எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதல் பொது தேர்தலில் நிக்கிற வரைக்கும் பல விதமா dmk அட்டாக் பண்ணி தான் பேசியிருக்காரு. அதுல அவர் நிறைய விஷயங்களை என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாதிரியான ஹிஸ்டாரிக்கல் பாயிண்ட்ஸை நோட் பண்ணி, அதாவது ஏதாவது ஒரு திருக்குறள், புறநானூறு இந்த மாதிரியான விஷயங்கள் கூட சம்மந்தப்படுத்தி திமுக இன்னைக்கு இப்படி ஒரு தீய சக்தியா மாறிடுச்சு, இவங்க அந்த காலத்து ராவணன், அந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி திமுகவுக்கு எதிரான அந்த கூர்மையான அரசியலை வந்து பண்ணாரு. அதுதான் விஜய் அவர்களும் இப்ப கையில எடுத்திருக்காரு. ஆல்மோஸ்ட் இது ஒர்க் ஆகுது கிரவுண்ட்ல. ஏன்னா வந்து எப்பவுமே ஒரு அரசியல் கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டா மக்கள் வந்து கவர்ந்து ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சீமான். இன்னைய வரைக்கும் அவரால் டெபாசிட்டே வாங்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க பேசிக்கிட்டே இருந்தா அரசியல்ல ஜெயிச்சிட முடியாது. நீங்க பேசிட்டே இருக்கிறத மக்கள் விரும்பவும் இல்லை. ஆனா ஒரு மனுஷன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாலும் அதனால ஒரு இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு மக்கள் நம்பினா மட்டும்தான் அந்த பேச்சுக்கான வேல்யூ கிரியேட் ஆகும். ஆனா அப்படிப்பட்ட வேல்யூ இப்ப இருக்கிற பெரும்பாலான அரசியல் தலைவர்களுக்கு கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் ஒரு அஞ்சு நிமிஷமோ ஆறு நிமிஷமோ பேசினா அது ஒரு வாரம் ஒரு மாசம் வரைக்கும் டிபேட்டா போகுது. ஏன் போகுது அப்படின்னா மக்களோட நெருங்கி இருக்க அவரோட ஸ்பீச் அண்ட் மக்கள் வந்து அவர் ஒரு ஆப்ஷனா பாக்குறாங்க. அவருக்கான வேல்யூ ஸ்டில் இந்த அரசியல் காலத்துல மேலோங்கிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ ஹிஸ்டாரிக்கலா விஜய் அவர்கள் ட்ரை பண்ற விஷயம் என்னன்னா, எம்ஜிஆரினுடைய பாணியை தன்னுடைய அரசியலா அடாப்ட் பண்ண நினைக்கிறாரு. இது வந்து விஜயகாந்த் அவர்கள் ட்ரை பண்ணி தோத்து போயிட்டாரு, அதை அவரால் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி வந்த பல ஆக்டர்ஸ் வந்து அதை பண்ண முடியல. ஆனா விஜய் அவர்களுக்கு அது இயல்பாவே பொருந்தது. ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு சைடு, நாம் தமிழர் ஒரு சைடு, திமுக தலைமையிலான கூட்டணி. ஸோ டைரக்டாவே எங்க ஆப்போசிஷனா தவெக தான் வந்து நிக்குது. ஸோ அதிமுக என்னைக்கு பாஜகவோட சேர்ந்ததோ அன்னைக்கே அவங்களுக்கு வந்து டிராக்ஷன், ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் வந்து அவங்க சைடு போறதுல இருந்து தடைபட்டுருச்சு. ஸோ இப்போ இருக்கிற இந்த நரேட்டிவ் செட்டர்ஸ், நியூஸ் செவன் மாதிரியான கருத்து கணிப்புகள்லாம் என்ன ட்ரை பண்ணுதுன்னா, ஆப்போசிஷனா எப்படியாவது அதிமுக வந்துருன்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ற முயற்சியில இருக்காங்க. பட் அந்த மாதிரி எந்த விதமான கள நிலவரமும் நம்மளுக்கு தெரியல. நான் இது வரைக்கும் பர்சனலா பல மாவட்டங்களுக்கு போய் சர்வே எடுத்திருக்கேன். அதை பத்தின வீடியோஸ்லாம் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். நீங்க அதுல பார்த்தாலே தெரியும், எங்கேயுமே அதிமுகவினுடைய ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸை நம்மளால பார்க்க முடியாது, எக்ஸப்ட் கொங்கு பெல்ட். ஸோ அதிமுகவோட இறங்கு முகத்தை எப்படியாவது சரி கட்டணும் அப்படின்றதுதான் இங்க இருக்கிற பெய்டு மீடியாஸோட வேலையா இருக்கு. அண்ட் ஒரு சைடு திமுகவோட குரூப் இருக்கு, இன்னொரு சைடு இவங்க அதிமுக அண்ட் என்டிஏ குரூப் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஃபுல் ஃபிளெஜ்டா ட்ரை பண்றது என்னவா இருக்கும்னா, எப்படியாவது தவெகவை இந்த அரசியல் களத்துல இருந்து அப்புறப்படுத்தணும், அதனால இவங்க களத்திலே இல்லை அப்படின்ற மாதிரியான டேகை சொல்லி சொல்லி இவங்க ட்ரை பண்ணுவாங்க டிபேட்ல. ஆனா எப்படி போனாலும் இது தொடர்ந்து தவெக கிட்ட தான் வந்து நிற்கும். ஏன்னா விஜய் அவர்கள் திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியலை கூர்மைப்படுத்தி கொண்டு போறாரு. அதிமுக கூட இது பெருமளவுக்கு பண்ணல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் ஸ்பீச் யார் வேணா கொடுக்கலாம், ஆனா ட்ராக்ஷன் யாருக்காவது தான் கிடைக்கும். அதுதான் விஜய் அவர்களுடைய பெரிய பலமா இந்த தேர்தலில் இருக்கு. இந்த வீடியோ பாருங்க.
மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி அப்படிலாம் சொல்கிறாங்களே, சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதில் மாபெரும் மக்கள் சக்தியாக நம்ம அணி ஒரு பக்கம், அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையை தானேப்பா சொன்னேன். ஸோ இப்படி எத்தனை சக்திகள் எத்தனை பேர் வந்தாலும் திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும். நம்ம டிவிகேவால மட்டும்தான் முடியும்.
ஆக்சுவலா தவெக அப்படின்ற கட்சி ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் களத்துக்கு வந்தப்பவே நான் சொன்னேன், இவர் நிச்சயமா அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டாரு, இவர் தனி போல்ஸா தான் நிப்பாரு, இவர் தலைமையில கூட்டணி வரும் அப்படின்னு தான் சொன்னேன். அப்ப நிறைய பேர் சொன்னாங்க, இவர் அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாரு, என்டிஏ கூட்டணிக்கு போயிடுவாரு, திமுக வீழ்த்தர் தான் இவருடைய லட்சியமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நரேட்டிவ் எல்லாம் செட் பண்ணாங்க. பட் அது எல்லாமே சுக்கு நூறா உடஞ்சிருச்சு. Because already நான் சொன்ன மாதிரி அவர் இப்போ தன் தலைமையில தான் கூட்டணி அப்படின்றத தொடர்ந்து நிரூபிச்சுட்டு இருக்காரு. இந்த முறை அதிமுக பாஜக தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணியை ஒரேடியா அடிச்சு அரசியல் களத்திலே காலி பண்ணிட்டாரு. ஸோ அது ஒரு காமெடி அலைன்ஸா போயிடுச்சு அப்படின்றதான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ இவர் இப்ப இங்க என்ன ட்ரை பண்ண வராரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி தமிழ்நாட்டுல அப்படி ப்ரொஜெக்ட் ஆகல. அது எப்படி இருக்குன்னா, என்டிஏ பாஜக தலைமையிலான கூட்டணியா தான் இருக்கு. மதுராந்தகத்தோட மீட்டிங் அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவங்க எல்லா தலைவர்களும் இருந்தாங்க, எல்லா கட்சிகளினுடைய சிம்பிளும் அங்க இருந்ததா, கொடிகளும் இருந்ததா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. கட்சிகளினுடைய கொடிகளை விட அந்த சிம்பிள்ஸ்க்கு தான் மக்கள் வந்து இந்த மாநாடு மாதிரியான இடங்கள்ல வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அங்க பார்க்கும்போது எல்லா இடத்துலயும் தாமரை லோட்டஸ் சிம்பிள் தான் இருந்துச்சே தவிர அதிமுகவினுடைய இரட்டை இலை சிம்பிள் எங்கேயுமே இல்லை. அண்ட் அதிமுகவினுடைய எல்லா உள் விவகாரங்கள்லையும் உட்கட்சி விவகாரங்கள்லையும் பாஜக தலையிட்டு அதை வந்து தீர்த்து வைக்கிறது, சரி பண்றது. இப்ப அந்த கூட்டணியே, இப்ப அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்றாங்க, ஆனா அந்த கூட்டணியை கட்டமைச்சது யாரு? பாஜக தான். பாஜக தான் பண்ணுச்சுன்ட்டு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, இது முழுக்க முழுக்க பாஜக தலைமையிலான அதிமுக, அதிமுகவை கண்ட்ரோல் பண்ணி பாஜக முன்னிலைக்கு வந்துருச்சு அப்படின்றதான் விஜய் அவர்கள் பொசிஷன் பண்றாரு. அதாவது பாஜக தலைமையிலான அதிமுகன்னு சொல்லிட்டாலே நூறு சீட்ல கட்சி அவுட்டு சவுத்துல. சோ அதை வந்து இங்க பர்ஃபெக்டா ஒரு பொசிஷன் பண்றதுக்கான காரணமே அதிமுகவினுடைய அதிருப்தி வாக்காளர்களையும் பெண் வாக்காளர்களையும் பெருமளவுக்கு தன் பக்கம் கொண்டு வரதான். ஆல்ரெடி அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க இப்போ தவெக சைடு. ஸோ அது இன்னும் ஃபுல் ஃபிளெஜ்டா வர்றதுக்கான ஒரு முயற்சியா தான் இதை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜி. இது ஜெகன்மோகன் ரெட்டியும் காங்கிரஸுக்கு கரெக்டா பண்ணாரு. அந்த காலத்துல இருந்த ஒரு எஃபெக்டிவான காங்கிரஸ் கிடையாது, நான் தான் உண்மையான காங்கிரஸ், நான் தான் மாநிலத்துக்கான ஒரு கட்சி, மாநில கட்சியா என்ன அங்கீகரிங்க அப்படின்னு சொல்லி தான் அவருடைய தேர்தல் பிரச்சாரமே வந்து இரண்டாவது மூன்றாம் கட்டத்துல இருந்துச்சு. சோ அதுல வெற்றியும் பெற்றார், ஆட்சிக்கே வந்துட்டாரு. அதே மாதிரி எம்ஜிஆர், நான் தான் உண்மையான அண்ணாவினுடைய வாரிசு, உண்மையான திமுக இதுதான், அண்ணாவினுடைய திமுக இதுதான், அண்ணா திமுக அப்படின்னு தான் அந்த கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணி அவர் கொண்டு போனாரு. அதுலயே அவர் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தார். சோ அதே சேம் ஸ்ட்ராட்டஜி விஜய் அவர்கள் தான் ஃபாலோ பண்றாரு. இதுக்கு முன்னாடி வந்த எல்லாருமே ஒரு புது கொள்கையை ட்ரை பண்றேன், புதுசா பண்றேன்னு சொல்லிட்டு காலி ஆயிட்டாங்க. பட் விஜய் அவர்களுக்கு இதுல வந்து பிளஸ் பாயிண்ட் ரொம்ப பிரகாசமாவே இருக்கு. நிச்சயமா இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுற மாதிரி தான் தெரியுது. அப்படி இல்லைன்னா அவருக்கு நாற்பது பர்சன்ட் ஓட்டுலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா எங்க எல்லா சர்வேஸ்லயும் நாற்பது பர்சன்ட் வருது. சில பேர்லாம் அதை தாண்டியே சொல்றாங்க. ஸோ தவெகவினுடைய இந்த அரசியல் இயக்கம் அப்படின்ற அந்த கட்டமைப்பு ஒரு சமூக அமைப்பா மக்கள் மத்தியில ஊடுருவி போன ஒரு கட்சியா, முதல் கட்சியா தமிழக வெற்றி கழகம் இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கும் நான் சேலஞ்ச் பண்ண தயார். குக்கிராமத்துக்கு கூட போய் பாருங்க, அங்க இருக்கிற ஏதாவது ஒரு பூத்துல போயிட்டு ஒரு பத்து ஓட்டர்ஸ்ட கேட்டா கூட தவெகவினுடைய சிம்பிள் அவங்களுக்கு தெரியும், கட்சியை பத்தின புரிதலும் அவங்களுக்கு இருக்கும். சோ அந்த அளவுக்கு அரசியல் ரீதியா இந்த கட்சி ஊடுருவி போயிடுச்சு மக்கள் மத்தியில. ஆனா இங்க இருக்கிற சில பேர் இன்னும் கட்சி போய் சேரல, கிராமத்துல கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் மாதிரி பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு அரசியல் புரிதலே பெருசா இருக்காது. கேட்டா கருத்து கணிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஜேவிசி மாதிரியான ஆட்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. சோ அவங்களுக்கெல்லாம் சேர்த்துதான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். குக்கிராமத்துல கூட தவெக இருக்கு, ஆனா உங்களுடைய நரேட்டிவ் இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண முயற்சி பண்ணுது. அது எல்லாமே தேர்தல் முடிவுகள்ல சுக்குநூறா உடஞ்சிரும், அது உங்களுக்கே தெரியும். வழக்கம் போல நீங்க தப்பாதான் இந்த சர்வே முடிவுகள்ல மாட்டுவீங்க. அடுத்தது தவெக மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அவர் ஒரு பாயிண்ட்டை முன் வைக்கிறாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஏன்னா இப்போ திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு சரியான ஆப்போசிஷன் வேணும், நல்ல ஓட் பேங்க் இருக்கிற கட்சியா அது இருக்கணும். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் மத்தியில ப்ரொஜெக்ட் ஆகுறது ஒரு நெகட்டிவ் அலையன்ஸா தான். எப்பயுமே பாஜக ஒரு கூட்டணிக்கு போகுது அப்படின்னா அந்த அணி மைனஸ் பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும் மைனாரிட்டி ஓட்ஸ். சரி, ஏழு பர்சன்ட் முஸ்லீம் ஓட்டை கூட விட்டுருங்க, மீதி இருக்கிற ஏழு பர்சன்ட் கிறிஸ்டியன் ஓட்ஸ் தோராயமா சொல்றேன். அந்த ஓட்ஸ் வந்து பெரும்பாலும் பாஜக அணிக்கு போக வாய்ப்பே கிடையாது. முஸ்லீம் ஓட்ஸ் ஏழு பர்சன்ட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. மீதி இருக்கிற கிறிஸ்தவர்கள் கூட போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் சில இடங்கள்ல வந்து போலரைசேஷன்ல ஒன்னு டு ரெண்டு பர்சன்ட் வந்து கேண்டிடேட் வேல்யூல கிறிஸ்டியன்ஸ் வந்து போட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஆனா இந்த தேர்தலில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏழு பர்சன்ட்ல ஒரு மூணு பர்சன்ட் திமுகவுக்கு போட்டாலும் மீதி இருக்கிற நாலு பர்சன்ட் வந்து தவெகவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா இது வைஸ் வெர்சாவா இருக்கலாம். ஆனா கிறிஸ்டியன்ஸ் பெரும்பாலும் அந்த ஏழு சதவீதத்துல ஆறு சதவீதம் தவெகவுக்கு போட்டுருவாங்க. சோ இங்க பேசிக்காவே இந்த அலையன்ஸ் வந்து பிளஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. ஆனா என்டிஏ அலையன்ஸ் மைனஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு அடுத்தது பாஜகவுக்கு கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் மத்தியில மட்டும் எதிர்ப்பு இல்லை, இதர இந்துக்கள் மத்தியிலும் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட செக்ஷன்ஸ் மத்தியில இருக்கு. ஏன்னா பல ஹிந்து டாமினேட்டட் பூத்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகனால பெரிய ஓட்டை எடுக்க முடியல. நிறைய இடங்கள்ல வந்து சிங்கிள் டிஜிட்லாம் போய் பத்து பதினோரு ஓட்டுலாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா அக்செப்டன்ஸ் ஓபிசி இந்துக்கள்ல சில பிரிவுகள்ல பாஜகவுக்கு இல்லை, அவங்களும் ஆன்டி பிஜேபியா தான் இன்னமும் நிக்கிறாங்க. சோ அந்த இடத்தெல்லாம் அதிமுகனால பர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏற்கனவே அதிமுக வீக்கான டெல்டா பகுதிகளில் இன்னும் பலவீனப்படும், சென்னையில பலவீனப்படும், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ரெண்டு நாகர்கோயில் குளச்சல விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னா பிஜேபி கூட்டணி இல்லைன்னா அதிமுகனால பர்ஃபார்மே பண்ண முடியாது. தென்காசியில பர்ஃபார்ம் பண்ண முடியாது, திருநெல்வேலியில பண்ண முடியாது, தேனியில மோசமா போயிடும் கட்சி, விருதுநகர்லயும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது தேமுதிக வரலன்னா. சோ தொடர்ந்து இது பலவீனப்பட்ட ஒரு கூட்டணியா தான் தெரியுது. ஏற்கனவே உடைஞ்சு போன பிரிஞ்சு போன பொருந்தா கூட்டணிகள்லாம் ஒன்னா சேர்த்து தான் அந்த கூட்டணி உருவாயிருக்கு அப்படின்றத நான் இதுக்கு முன்னாடி வந்த வீடியோல சொல்லியிருந்தேன். சோ இந்த கூட்டணியினால திமுகவை கனவுல கூட வீழ்த்த முடியாது அப்படின்றதுதான் கள நிலவரம். அதுதான் விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு. என்கிட்ட வர்ற திமுகல இருந்து வருகின்ற பதினேழு சதவீத வாக்குகள், அதிமுகல இருந்து வருகின்ற இருபது சதவீத வாக்குகள் மற்றும் மாற்றத்தை விரும்புற ஓட்டர்ஸ் அண்ட் நாம் தமிழர்ல இருந்து ஸ்விங் ஆகி வர்ற ஓட்ஸ், இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி தான் ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேல வராரு. ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல ஆணித்தரமா ப்ரூவ் பண்ணி அவர் பேசியிருக்காரு. ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஸ்பீச்சா இதை நான் பார்க்கல. அடுத்தது சுற்றுப்பயணத்தை பத்தின ஒரு அறிவிப்பை வந்து சொல்லியிருந்தாங்க. கூடிய விரைவில் அனுமதி எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாநாடு, பொதுக்கூட்டம், பேரணி இது எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த ரேலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் அந்த ரேலி எல்லாம் போனார்ல திருவாரூர், நாகப்பட்டினம்லாம். ஸோ அந்த மாதிரி பண்ணாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அது மக்கள் மத்தியில ஒரு எழுச்சியை கிரியேட் பண்ணிச்சு, ஒரு ஜெயிச்சிருவாருன்ற நம்பிக்கையை அதிமுகவினுடைய இப்ப edapadi palanysamy தலைமையை ஏற்று நிக்கிறாங்கல்ல ஓட்டர்ஸ், அவங்களுமே நம்பினாங்க. ஸோ அந்த ட்ராக்ஷன் வந்து இப்ப லைட்டா குறைஞ்சிருக்கு. அவர் அந்த மாதிரியான ரேலிஸை பண்ணாருன்னா சூப்பரா இருக்கும். இந்த பொதுக்கூட்ட மாநாடுலாம் விட்டுட்டு இதை பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், களத்துல நான் பார்த்ததை வச்சு சொல்றேன். அடுத்தது கேரளா கருத்து கணிப்பு வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையிலான கடும் போட்டியை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் விமர்சகர் வந்து தவெக மேடையில பேசியிருந்தாரு. அது ஒரு ஸ்லைட் எட்ஜ் அப்படின்னு சொல்றாரு. என்னை பொறுத்தவரைக்கும் களத்துல அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, தவெக கம்ஃபர்டபுளா தான் லீட் பண்ணுது. திமுக தலைமையிலான கூட்டணி பல இடங்கள்ல தவெக கிட்ட ஹியூஜ் ஓட்டை வந்து லூஸ் பண்றாங்க. எஸ்பெஷல் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நீங்க எடுத்துட்டீங்கன்னா கிறிஸ்டியன் டாமினேட்டட் இடத்தெல்லாம் திமுகவும் ஸ்ட்ராங்கா இருக்கு, காங்கிரஸும் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே, காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு, திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே தவெக கிட்ட லூஸ் பண்றாங்க ஓட்ஸ். Because காங்கிரஸ்க்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா ஸ்டேக் இருக்கு, அசம்பிளினா இல்ல. ஸோ அசம்பிளிக்கு தவெகவுக்கு போட்டுட்டு பார்லிமெண்ட்டுக்கு காங்கிரஸ்க்கு போட்டுக்கலாம் அப்படின்ற ஓட்டிங் பேட்டர்னுக்குள்ள அவங்க வந்திருக்கலாம். இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பார்லிமெண்ட்னா இந்திரா காந்திக்கு போட்டிருக்காங்க, அசம்பிளினா எம்ஜிஆருக்கு போட்டிருக்காங்க. ஸோ எம்ஜிஆருக்கு அந்த ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட ஓட்டர்ஸ் மாறுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜேவிசி அண்ட் கோலாகல ஸ்ரீனிவாஸ் மாதிரியான அறவேக்காடுகள்லாம் பேசிட்டு இருக்கோம். அவங்களுக்கு சொல்ற எக்ஸாம்பிள் இதுதான். இதுக்கு முன்னாடி நடந்த பல நாடாளுமன்ற தேர்தல்கள் எம்ஜிஆர் இருந்த காலத்தெல்லாம் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட அதே வாக்காளர்கள் காங்கிரஸுக்கு பார்லிமெண்ட்ல போட்டுட்டு மறுபடியும் அசம்பிளிக்கு ரெட்டலைக்கு திரும்பி வந்த வரலாறுலாம் இருக்கு. அதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட கை தான் அங்கேயும் மாத்தி போட்டுச்சு. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆருக்கே கண்ட்ரோல் இல்லாம போன ஓட்டர்ஸ், ஜெயலலிதா அம்மையாருக்கு கண்ட்ரோல் இல்லாம போன ஓட்டர்ஸ், எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் சுத்தமா கண்ட்ரோலே இருக்க மாட்டாங்க. எங்கெங்கெல்லாம் அதிமுக கூட்டணி கட்சிகள் நிக்குதோ அங்கெல்லாம் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல வந்துருவாங்க. அதிமுக நிக்கிற இடத்துல ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கள நிலவரம் தான் இங்க போயிட்டு இருக்கு. அண்ட் தவெக தனித்து தான் போட்டியிடும் அப்படின்றத இன்டைரக்டா விஜய் அவர்கள் இன்னைக்கு பேசின ஸ்பீச்ல இருந்து நீங்க புரிஞ்சிருக்கலாம். தூய சக்தின்னு சொல்லிட்டு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அந்த நுண்ணிய அரசியலை பண்றாரு. அதுல இன்டைரக்டா நீங்க பார்க்க வேண்டியது அதிமுகவினுடைய தாழ்வு தள அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கட்சியை சைட்லைன் பண்றது, அந்த கட்சியை அரசியல் களத்தை விட்டு இன்டைரக்டா அப்புறப்படுத்துறது. இவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னா ஏற்கனவே ரன்னர் அப்ல இருக்கிற கட்சி காணாம போயிடும். ஸோ அந்த மாதிரிதான் அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து திமுகவை அட்டாக் பண்றாரு. பட் அது இன்டைரக்டா யாரை பலவீனப்படுத்துனா அதிமுக தலைமையிலான கூட்டணியை தான், எக்ஸப்ட் கொங்கு பெல்ட். கொங்கு பெல்ட்ல மட்டும்தான் மும்முனை போட்டி இருக்கு. அங்க கூட இப்ப அதிமுகவுக்கு ஓட்ஸ் டவுன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட்ஸ் அண்ட் சர்வே பண்றவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாப்போம், நம்ம இன்னும் செகண்ட் ரவுண்ட் கோயம்புத்தூர்லாம் போகல, பார்த்துட்டு நான் சொல்றேன். இப்போதைக்கு அதிமுக ஃபைட்ல இருக்கிற ஒரே மண்டலம் கொங்கு மண்டலம் தான். அந்த இடத்துலயும் எப்படி இந்த ஓட் டிரான்ஸ்பர்லாம் இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா பாஜக நிக்கிற தொகுதிகள் எல்லாம் கம்ஃபர்டபுளா அவங்க தோத்துருவாங்க. தவெக கோவை தெற்கு மாதிரியான இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு லீடு எடுத்து அதிமுக பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தோற்கடிக்கிற வாய்ப்பு தான் நம்மளுக்கு தெரியுது.
ஸோ விஜய் அவர்கள் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டு அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம், நடிகர்கள் பொதுவாகவே கட்சி ஆரம்பிச்சா இது நடிகர் கட்சி, ஒரு ரவுண்டு தான் வருவாரு, டெபாசிட் வாங்க மாட்டாரு, இவருக்கு ஓட்டு இல்லை, கவர்ச்சிக்காக வராங்க, ஓட்டு போட மாட்டாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள் எம்ஜிஆருக்கும் வைக்கப்பட்டது, அதுதான் எனக்கு வைக்கப்பட்டதுன்னு கரெக்டான பாயிண்ட் எடுத்து அடிச்சாரு. ஸோ இதுதான் வந்து மக்கள் மத்தியில அவருக்கான அந்த எழுச்சியை இன்னும் கிரியேட் பண்ணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஹிஸ்டாரிக்கல் விஷயங்களை நம்ம இப்ப இருக்கிற விஷயங்களோட சம்மந்தப்படுத்தி பேச பேச இந்த ஹியூமன்ஸோட சைக்காலஜி என்ன பண்ணும்னா அது எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ அது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில ஊடுருவி செல்லுது. திமுக அதிமுகவோட கோர் ஓட்டர்ஸ் கூட இப்போ தவெக வெற்றி பெறும் அப்படின்ற அந்த இடத்துக்கு நகர்ந்து வர்றதை என்னால கண்கூடாவே ஃபீல் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் பூத் ரிலேட்டடான விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. பூத்துல எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒர்க் பண்ணணும், நல்லா ஒர்க் பண்ணணும், அப்பதான் கட்சி வந்து ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து கொஞ்சம் சேரப் பண்ணாரு. அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேச்சாளர்கள், ஒரு டாக்டர் அம்மா வந்திருந்தாங்க, அவங்க சூப்பரா பேசியிருந்தாங்க. ஒரு ஆன்மீக பேச்சாளர், அவங்கள பாக்குறப்ப கூட இவங்களை எங்கேயோ பாக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரெகனைஸ் பண்ண முடிஞ்சது, இவங்க வந்து அந்த ஆன்மீக சொற்பொழிவு, முருகர் பத்தி எல்லாம் நிறைய பேசுவாங்க. அவங்கள வந்து கட்சி மேடையில ஏத்தந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவங்களுக்கும் டிவி கேக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா பேசியிருந்தாங்க. நிச்சயமா அவங்களுக்கு எல்லாம் பேச சொல்லி தரணும்னு அவசியமே இல்லை. சூப்பரா ஒரு அரசியல் சார்பில்லாத மாதிரியும் இருந்த மாதிரி அழகா பேசிட்டு போயிட்டாங்க. இந்த டாக்டர் அவங்களோட ஸ்பீச் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ பொதுக்கூட்டங்கள் வந்து கூடிய விரைவில் தவெக வந்து நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சிடிஆர் நிர்மல்குமார் வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. அண்ட் மேடையில சில தலைவர்கள் இன்டைரக்டாவே சொன்னாங்க. பட் அந்த பொதுக்கூட்டங்கள் எஃபெக்டிவா இருக்குமான்னு என்ன கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. பொதுக்கூட்டங்களை விட ரேலிஸுக்கு தான் மக்கள் வந்து அதிக அளவுல ஈடுபாடோட வருவாங்க அண்ட் பார்ப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பப்ளிக் மூமெண்டம், அது வந்து ஒரு மூமெண்டா அது போயிட்டு இருக்கும். நீங்க வந்து பொதுக்கூட்டம் பண்ணுங்க, அதுக்கு நிறைய இப்ப ரேலிஸ்லாம் வரணும்னா நிறைய இஷ்யூ இருக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன், எஸ்ஓபி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. பட் ஆனா ரேலிஸ்க்கு கிடைக்கிற அட்டென்ஷனும் ஒரு வரவேற்பும் பொதுக்கூட்டங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்காது. ஸோ தாவேகாவினுடைய அரசியல் வெற்றி என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா தான் போயிட்டு இருக்கு. அவருடைய ஸ்பீச், விஜய் அவர்களோட ஸ்பீச் ஃபண்டாஸ்டிக்கா இருந்தது. ஆல் ஏஜ் கேட்டகரிஸையும் அட்ராக்ட் பண்ற மாதிரி தான் அவர் பேசியிருந்தாரு. ஸோ கரெக்டா போயிட்டு இருக்காங்க. நிச்சயமா தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த தாக்கம் என்பது அதிகமா இருக்கும். தாக்கம்னு கூட சொல்ல வேணாம், வெற்றி தான். வெற்றி என்பது பெரிய அளவுல இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கும். இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.